Anbiyam YouTube, இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
திருச்சிலுவை உயர்த்தப்பட்ட நாள். சிலுவை சாவை ஏற்கும் அளவுக்கு சிலுவை யூதர்களுக்கு தடைக்கல், பிற இனத்தாருக்கு மடமை, அடிமைகளுக்கு கொடூர தண்டனை. ஆனால் நமக்கு அது கடவுளின் வல்லமை. சிலுவையை பற்றி ஆண்டவர் சொன்ன பொழுதெல்லாம் சீடர்கள் பயந்தனர், விளக்கம் கேட்க அஞ்சினர், ஓடி ஒளிந்தனர். சிலுவையை பற்றி புனித பவுல் நமது பாவத்தின் கடன் பத்திரத்தை சிலுவையில் வைத்து ஆணியடித்து அறவே ஒழித்து விட்டார். பாலை நிலத்தில் மோசேயால் வெண்கல பாம்பு உயர்த்தப்பட்ட பொழுது அதை பார்த்தவர்கள் கடியுண்டவர்கள் பிழைத்து கொண்டார்கள். அதே போல கல்வாரி மேட்டில் சிலுவையில் உயர்த்தப்பட்ட ஆண்டவரை உற்று பார்க்கும் யாவரும் பாவத்திலிருந்து பிழைத்து கொள்வார்கள். சிலுவைதான் எங்கள் இரட்சணியம், எங்கள் மீட்பு, எங்கள் கிறிஸ்துவ வாழ்வு சிலுவையை சுற்றித்தான் இருக்கிறது. சிலுவை இல்லையேல் கிறிஸ்துவ ஜீவியம் இல்லை. ஆண்டவரே, இன்றும் நாங்கள் இவ்வுலகில் வாழும் பொழுது பல பேர் பலவிதமான சிலுவைகளை சுமந்து கொண்டிருக்கிறார்கள். நோய் என்ற சிலுவை, பாவம் என்கிற சிலுவை, ஏழ்மை என்கிற சிலுவை, தனிமை என்கிற சிலுவை, பொருளாதார நெருக்கடி என்கிற சிலுவை, கடன் பிரச்சனை என்கிற சிலுவை, இவைகளிலிருந்து விடுபட, இதை மகிழ்ச்சியோடு சுமக்க, நம்பிக்கையோடு உம்முடைய திருப்பாதம் ஒப்பு கொடுத்து விடுதலை பெற தேவையான ஆற்றலை, அருளை தந்தருளும்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.